கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் ஒன்று. தாவீது வாசம் பண்ணின நகரம் எது? விடை அரியேல். ஏசாயா இருபத்தி ஒன்பது ஒன்று. கேள்வி எண் இரண்டு. வருஷா வருஷம் பண்டிகைகளை அனுசரித்து வந்தாலும் எதற்கு இடுக்கம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை அரியேலுக்கு இடுக்கம் உண்டாக்குவேன் என்று கூறுகிறார். ஏசாயா இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டு. கேள்வி எண் மூன்று. அரியேலின் சத்தம் யாருடைய சத்தத்தைப் போல் தரையிலிருந்து முணுமுணுக்கும்? விடை அஞ்சனம் பார்க்கிறவனுடைய சத்தம் போல். ஏசாயா இருபத்தி ஒன்பது நான்கு. கேள்வி எண் நான்கு. இடிகளினாலும் பூமி அதிர்ச்சியினாலும் இரைச்சலினாலும் சேனைகளின் கர்த்தராலே விசாரிக்கப்படுவது எது? விடை அரியேல். ஏசாயா இருபத்தி ஒன்பது ஆறு. கேள்வி எண் ஐந்து. ஞான திருஷ்டிக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கும் தலைவர்களுக்கும் கர்த்தர் எதை போட்டார்? விடை முக்காடு போட்டார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்து. கேள்வி எண் ஆறு. கர்த்தர் எந்த ஆவியை வர பண்ணி கண்களை அடைத்தார்?
விடை கனநித்திரையின் ஆவியை வரப்பண்ணி கண்களை அடைத்தார். ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்து. கேள்வி எண் ஏழு. யாரிடத்தில் புஸ்தகத்தை கொடுத்து நீ வாசி என்றால் கூடாது, முத்திருக்கிறது என்பான்? விடை வாசிக்க அறிந்தவனிடத்தில். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினொன்று. கேள்வி எண் எட்டு. முத்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களைப் போல் இருப்பது எது? விடை தரிசனமெல்லாம். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினொன்று. கேள்வி எண் ஒன்பது. இந்த ஜனங்கள் தாங்கள் வாயினால் டேஷ் சேர்ந்து தங்கள் டேஷ் என்னை கனம் பண்ணுகிறார்கள். விடை தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உதடுகளினால் கனம் பண்ணுகிறார்கள். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. கேள்வி எண் பத்து. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் டேஷ் போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது. விடை எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. கேள்வி எண் பதினொன்று. எது கர்த்தருக்கு தூரமாய் விலகி இருக்கிறது? விடை இருதயமோ விலகி இருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதிமூன்று.
கேள்வி எண் பனிரெண்டு. அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் செய்வது என்ன? விடை: செய்வது அதிசயம். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினான்கு. கேள்வி எண் பதிமூன்று. யாருடைய ஞானம் கெட்டு விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்? விடை: ஞானிகளின் ஞானம். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினான்கு. கேள்வி எண் பதினான்கு. கொஞ்ச காலத்தில் செழிப்பான வயல்நிலமாக மாறுவது எது? விடை: லீபனோன். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினேழு. கேள்வி எண் பதினைந்து. யாருடைய கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்கலாகி பார்வை அடையும்? விடை: குருடரின் கண்கள். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினெட்டு. கேள்வி எண் பதினாறு. அக்காலத்தில் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பது யார்? விடை: வசனங்களை கேட்பது செவிடர். ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினெட்டு. கேள்வி எண் பதினேழு. கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்வது யார்? இஸ்ரவேல் பரிசுத்தருக்குள் களிகூருவது யார்?
விடை: கர்த்தருக்குள் மகிழ்வது சிறுமையானவர்கள், இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களிகூருவது எளிமையானவர்கள். ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்தொன்பது. கேள்வி எண் பதினெட்டு. இல்லாமற் போவது யார்? அற்றுப்போவது யார்? விடை: இல்லாமற் போவது சகந்தக்காரன், அற்றுப்போவது கொடியன். ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபது. கேள்வி எண் பத்தொன்பது. இனி யார் வெட்கப்படுவதில்லை? யாருடைய முகம் செத்து போவதில்லை? விடை: யாக்கோபு. ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி இரண்டு. கேள்வி எண் இருபது. உபதேசம் கற்றுக்கொள்வது யார் என்று ஏசாயா இருபத்தி ஒன்பது கூறுகிறது? விடை: உபதேசம் கற்றுக்கொள்வது முறுமுறுக்கிறவர்கள். ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி நான்கு. Thanks for வாட்சிங். God bless you.